வணக்கம், என்னோட பேர் Ravindran, Secretary of Residents Awareness Association of Coimbatore. இப்போது இந்த பள்ளி வந்து பாஷோட சிஎஸ்ஆர் நிதியுதவினால இந்த பள்ளி வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி வந்து 2 வருடங்களில் ஒரு மிகச்சிறந்த பள்ளியாக வந்து உருவாகியிருக்கு. போன வருடம் சீஃப் மினிஸ்டரோட அண்ணா விருது வந்து இந்த பள்ளி வாங்குச்சு. 10 லட்ச ரூபா பரிசு தொகை, சிறந்த நடுநிலைப்பள்ளி கோவை மாவட்டத்திலேயே அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஸோ இதற்காக வந்து மெயினாக வந்து நாங்கள் பாஷ் நிறுவனத்துக்கு அங்கே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சிஸ்டத்தை வந்து எங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களோட நிதியுதவினால் இது உருவாக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக மாணவர்கள் வந்து எப்படி நாம் வந்து ரெகுலராக வந்து ஒரு ஓட்டிங் மிஷின், ஒரு பெரியவங்களாம் எப்படி ஓட்டு போடுறாங்களோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை யூஸ் பயன்படுத்தி அதே மாதிரி ஓட்டு போட்டு சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டில் அவங்களோட மந்திரிகள் அனைத்து மந்திரிகள், சீஃப் மினிஸ்டர் முதல் கொண்டு அத்தனை பேர்த்தையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இன்றைக்கி நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் இங்கே. இது எதுக்காக நாங்கள் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை நம்ம பொது தேர்தல் வந்தப்போ கலெக்டர் சார் வந்து எங்ககிட்ட சொன்னார், இந்த மாதிரி வந்து ஓட்டு போடுற எண்ணிக்கை, ஓட்டு போடுற சதவீதம் வந்து வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டே வருது, இந்த வருஷம் நம்ம அதிகப்படுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஸ்பெஷலாக வந்து நிறைய வந்து நிகழ்ச்சிகளை வந்து ரேக் அமைப்பு வந்து நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் பாஷ் நிறுவனத்திட்டம் சொல்லி அவங்க வந்து இந்த மிஷினை வந்து ஓட்டிங் மிஷினை பண்ணுறதுக்காக எங்களுக்காக நிதியுதவி அளித்தாங்க. ஸோ இந்த மிஷினை பயன்படுத்துறதன் மூலம் எதிர்காலத்தில் இவங்க வந்து ரெகுலராக வந்து ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து போய் வந்து இந்த வயசுலேயே அவங்க மனசில் நம்ம விதைக்கிறோம். அதனால் வந்து ஓட்டு எண்ணிக்கை, ஓட்டு போடுறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து மாணவர்கள் வந்து இந்த வயசுலேயே வந்து கற்றுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல்ல தொடர்ந்து அனைத்து பள்ளிகளுமே இந்த பழக்கத்தை கடைபிடித்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றிங்க.
எப்படி
ஆமாங்க, எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் தடவைங்க. பள்ளியில் இதுதான் முதல் தடவைங்க.
எத்தனை மாணவர்கள் வாக்கு செலுத்துறாங்க, எவ்வளவு கண்டஸ்டன்ட்?
இங்கே மொத்தம் 250, மொத்தம் 241 மாணவர்கள் இருக்காங்க. கண்டஸ்டன்ஸ் எவ்வளோங்க? கண்டஸ்டன்ஸ் 30 பேருங்க. ஏன்னா எல்லா மந்திரிகள், அப்புறம் அதுக்கு தகுந்த எதுங்க?
ஒரு இதுக்கு 7 பேர், ஒரு இதுக்கு 7 பேருங்க. 30 பேர்.
மொத்தம் 30 பேருங்க.
வந்து இது வந்து ஒரு மாடல் ஸ்கூலா கொண்டு வரதுனால வந்துட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து இதை வந்து இந்த ஸ்கூலை ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
என்ன மாதிரியான உதவிகள் இந்த ஸ்கூலை மேம்படுத்திருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஆமாங்க. சரி, இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் இங்கே வந்து ஒரு நர்சிங் ஸ்டேஷன் வச்சுருக்குறோம். நர்சிங் ஸ்டேஷன் எதுக்கு வச்சுருக்கோம்னா, இங்கே வர்ற மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அண்டர் வெயிட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வர்றவங்க எல்லாமே வந்து இந்த இந்த அர்பன் ஹேபிடேட் குடியிருப்புகளிலிருந்து வர்றவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சரியான எடை இருக்கா, அவங்களுக்கான அவங்க சரியான உயரத்தில் இருக்காங்களாங்கிறத செக் பண்ணி அவங்களோட உயரம் எடையெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒரு நர்ஸ் என்றைக்குமே பெர்மனெண்ட்டாக இங்கே வச்சுருக்கிறோம். இங்கே வச்சு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களோட உணவு பழக்க வழக்கங்களை அறிவுரை சொல்கிறது, then sanitary body sanitary napkins use பண்ணுற விஷயங்கள், இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் இதில் சொல்லித்தரோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைப்ரரி வச்சுருக்கிறோம். தென் பேண்ட் இங்கே தான் இருக்குது, பேண்டு சொல்லி கொடுத்துருக்குறோம். அப்புறம் ஒரு விளையாட்டு ஆசிரியரை நியமித்து அவங்க வந்து எல்லா விளையாட்டுகளிலும் பங்கேற்கிறாங்க. அனைத்து விளையாட்டுகளிலும் அவங்க பங்கேற்கிறாங்க. அப்புறம் NMMS அப்படின்னு ஒரு மத்திய அரசோட ஒரு தேர்வு திட்டம் ஒன்று இருக்குது. அதில் பாஸ் பண்ணிங்கன்னா மாதம் 1000 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த திட்டத்தில் வந்து பயன்படுறதுக்காக அந்த மாணவர்களை வந்து தனியாக ட்ரெயின் பண்ணுறோம். அதில் போன வருஷம் வந்து 2 மாணவர்கள் அந்த திட்டத்தில் வந்து பரிசு கிடைச்சது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து மாதம் 12th முடிக்கிற வரைக்கும் மாதம் 1000 ரூபா உதவித்தொகை மத்திய அரசு தரும். ஸோ இது போன்ற விஷயங்களை இது பண்ணுறோம். அப்புறம் ஸ்ரீஹரிகோட்டா வானவெளி நிலையத்துக்கு ஆரம்பித்து இந்த ராக்கெட் லான்ச் அப்போ, சந்திராயன் லான்ச் அப்போ நாங்கள் கூட்டிகிட்டு போய் இவங்களை வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் காட்டணும். ஸோ ஒரு அஸ்ட்ரானமி கிளப் வச்சுருக்கிறோம். தென் செஸ் சொல்லித்தரோம். இந்த மாதிரி நிறைய extra curricular activities மட்டுமே ஒரு 10 எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இங்கே சொல்லித்தரோம். ஏன்னா நாங்கள் வந்து படிப்பு மட்டும் இல்லை, விளையாட்டும் முக்கியத்துவம் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட உடல் நலம் எல்லாமே வந்து ஒரு ஹோல்சம் ஒரு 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 குழந்தையா உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த பள்ளியை நடத்திட்டு வரோங்க.